அன்பார்ந்த நேயர்களுக்கு, இறந்த பாகனை தேடி சாப்பிடாம தவிக்கிற யானை, கண்ணீர் விட்டு அழுகிற யானையை பார்த்துட்டு அதை பார்க்கக்கூடிய மற்ற யானை பாகன்களும் அந்த கோவில் நிர்வாகிகளும் கண்ணீர் விட்டு அழகக்கூடிய ஒரு சோகமான காட்சி தான் இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த தெய்வான யானை வந்து தான் கொன்றது யார் என்று கூட தெரியாம தன்னுடைய பாகனை, தனக்கு துணையா இருந்தவரை, இருபது வருஷங்கள் தன்னை பராமரிச்சவரை நம்ம தாக்கிட்டோமோங்கிற வேதனையில அவர் எங்கே இருக்கிறாரு, வருவாரான்னு சொல்லி தினசரி தேடுது, அழுகுதுங்கிற ஒரு சோகமான செய்தி தான் இப்ப எல்லோருடைய நெஞ்சையும் பிழியக்கூடியதா இருக்குது. கடந்த பதினெட்டு பதினொன்னு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு அந்த திருச்செந்தூர் கோயில்ல உள்ள அந்த தெய்வானைங்கிற யானை தன்னுடைய பாகன் உதயகுமாரையும் அவருடைய நண்பர் சிசுபாலனையும் தாக்கி உயிரிழக்க செய்த செய்தி தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க பரவுனது நமக்கெல்லாம் தெரியும். அந்த சோக காட்சி நடந்ததுக்கு காரணம் வந்து அந்த உதயகுமாருடைய தோழன் சிசுபாலன் வந்து உள்ள நுழைகிறாரு. அந்த சிசுபாலனுக்கும் அந்த யானைக்கும் முன்பின் அறிமுகம் இல்லை. அப்படிப்பட்ட சிசுபாலன் வந்து அந்த யானையை தடவி கொடுக்கிறாரு, தும்பிக்கையில முத்தம் கொடுக்கிறாரு. அதை வந்து என்ன பண்றாரு, செல்ஃபி போட்டோ எடுக்கிறாரு. இப்படி சேலைகள்லாம் வேலைகள்லாம் செஞ்சுட்டு என்ன பண்றாரு, அதை விட்டு புறப்பட போறப்ப வரட்டுமா அப்படின்னு ஒரு தட்டு தட்டுறாரு. அந்த தட்டு செல்லமா அவர் தட்டினதை அந்த யானை வந்து நம்மளை தாக்க வர்றாரோன்னு தவறா புரிந்து கொண்டு இருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நிலையில தான் அந்த யானை என்ன பண்ணிருச்சு, அந்த சிசுபாலனை வந்து தன்னுடைய தும்பிக்கையால கழுத்தை சுத்தி அவரை அடிச்சு கீழே தாக்கி தங்களுடைய கால்களெல்லாம் தாக்குது. இப்படிப்பட்ட நிலையில இவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்ட உடனே அந்த யானையுடைய வால் பகுதி பக்கம் நின்றுக்கிறாரு அந்த யானைக்கு பழக்கமான உதயகுமார். இந்த உதயகுமாருக்கு இந்த யானைக்கு உள்ள உறவு என்னன்னா, இந்த யானை ஆறு வயசா இருக்கிறப்பதான் இந்த கோயிலுக்கு வருது. இப்ப அந்த யானைக்கு வயசு இருபத்தி ஆறு. கிட்டத்தட்ட இருபது வருஷங்களா நாலு யானை பாகன்கள்ல இந்த உதயகுமார் முக்கியமா இந்த யானையை கவனிச்சு வந்த ஆளா இருக்கிறாரு. தினசரி காலை உணவு வந்து உதயகுமார் தான் வைப்பாராம். உதயகுமார் என்ன சொன்னாலும் அந்த யானை வந்து அப்படியே கேட்குமா, கிளிப்புள்ள மாதிரி. அப்படி உதயகுமாருக்கும் அந்த யானைக்கு வந்து அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு மிக்கவங்களா தான் இருந்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்தின் போது என்ன இருக்குது, உதயகுமார் அந்த வால் பகுதியில் நின்றுக்கிறாரு. இந்த யானை வந்து சிசுபாலனை தாக்கின உடனே அவரை காப்பாத்துறதுக்காக இவர் உடையாந்து இருக்கிறாரு. அப்ப அந்த யானைக்கு வந்து யாரோ இன்னொருத்தர் நமக்கு பின்பக்கம் இருந்து நம்மளை தாக்க வர்றாருன்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணிருச்சு, அதை யாருன்னு முகத்தை பார்க்காம அந்த தன்னுடைய பாகன் உதயகுமாரையும் தாக்கிருச்சு. தாக்கி அடிச்சு அவர் கீழே விழுந்த பிறகுதான் ஆளை கவனிக்குது அவருடைய நண்பர் உதயகுமார். ஆக நம்ம பாகனை தாக்கிட்டோமேன்னு உடனே அந்த யானை பண்ணுது, மண்டியிட்டு கீழே உட்காருது. மண்டியிட்டு உட்கார்ந்து தன்னுடைய தும்பிக்கையால அந்த உதயகுமாரை எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணுது. அவர் எலும்பன எலும்பல என்ன ஒண்ணு கண்ணீர் விட்டு அழுகுது. இந்த காட்சி எப்ப வருதுன்னா, இப்ப என்னென்ன நடந்துச்சுன்னு அந்த சிசிடிவியை ஆராய்ச்சி பண்றாங்கல்ல, அந்த மீதமுள்ள பாகர்களும் அந்த நிர்வாகிகளும் அந்த கோவில் நிர்வாகிகளும் பாக்குறப்ப இந்த காட்சி தெளிவா அதுல வந்து பதிவாயிருக்கு. அந்த உதயகுமார் தலையை அப்படி திருப்பி பார்த்துட்டு இந்த யானை என்ன பண்ணுது, எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணுது. அவர் எழும்புன உடனே அந்த யானையுடைய கண்கள்ல இருந்து தார தாரையா நீர் ஊற்றுது. அந்த யானை அழுகுது. அப்ப அந்த யானை என்ன பண்ணிருக்கு, ஆகா நம்ம யாருன்னு தெரியாம நம்மளை பராமரிச்சு வந்து நம்ம நண்பரை நம்ம பாகனை தாக்கிட்டோமேங்கிறத அந்த நிமிஷமே அந்த யானை உணர்ந்து அழுகிறத பார்த்த காட்சியை பார்த்த இந்த மற்ற பாகன்களும் நிர்வாகிகளுமே அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக இவ்வளவு பெரிய பாசமா இருக்கிற இந்த யானைய இது வந்து தெரிஞ்சு அவரை வந்து தாக்கல. ஒருவேளை அந்த உதயகுமார் வந்து இந்த யானையுடைய கண்ணுக்கு முன்பக்கத்தில் நின்றிருந்தாருன்னா அவரையும் தாக்கி இருக்காது, அவருடைய நண்பரையும் தாக்கி இருக்காது. இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து, இது ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டோங்கிறத உணர்ந்த யானை என்ன பண்ணுது, அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் ஒழுங்கா உணவு எடுத்துக்க மறுக்குது. காரணம் வந்து ஒவ்வொரு நாளும் காலை உணவை வந்து இந்த உதயகுமார் தான் இந்த யானைக்கு வந்து வைப்பாராம். இப்ப அந்த உதயகுமார் நாலு நாளா வராததுனால வேற ஒரு நபர் வந்து வைக்கிறப்ப இந்த யானை வந்து உடனே உணவை எடுத்துக்காம என்ன பண்ணுதான், ஒரு வகையா உருமக்கூடியது, தன்னுடைய துதிக்கையை தூக்கி தேடுற மாதிரியும் ஒரு சைகை பண்ணுதான். அந்த உருமல் வந்து தன்னுடைய நண்பர் எங்கேன்னு அழைக்கிற மாதிரி தேடுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஆக அது என்ன நினைச்சிருக்குது, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம நண்பரை தாக்கிட்டோம், அவர் எங்கேயோ ஓடி போயிட்டாரோ அல்லது ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டாரோ, அவர் திருப்பி வரணுமேங்கிற ஒரு எண்ணத்துலதான் அந்த மிருகம் இருக்குமே ஒழிய இந்த உலகத்தை விட்டு போயிருப்பாருங்கிறது அதுக்கு தெரியாது. அதனால தன் நண்பர் வருவான்னு எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த யானையுடைய அன்பை பார்த்து இன்னைக்கு மற்ற யானை பாகன்களும் அந்த அதிகாரிகளும் கண் கலங்கி நிற்கிறாங்க. இது என்ன ஒரு சோகத்தை ஏற்படுத்திருக்குன்னா, இந்த யானை வந்து விலங்கா இருக்கிறதுனால இதுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலையில தான் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல நமக்கு கிடைக்கிற பாடம் என்னவா இருக்குன்னா, இதே போன்ற யானைகளை நம்ம வந்து பல நிகழ்வுகள்லையும் ஊர்களுக்குள்ள வீதிகளுக்குள்ள உலா கூட்டிட்டு வர்றப்ப இதே மாதிரி ஒரு புரிதல் இல்லாம ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தா இருவருக்கு பதிலாக இருநூறு பேர் முன்னூறு பேர் நூத்துக்கணக்கான ஆளுகளுக்கு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு கூட வர வாய்ப்பு இருக்கு. என்னவா இருந்தாலும் விலங்குகள் விலங்குகள் தான், அதுட்டே நம்ம எச்சரிக்கையா இருக்கணுமேங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு அந்த கோவில் நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் இல்லாம இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த எச்சரிக்கை உணர்வு வந்திருக்கு. இனிமே வரக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகள்ல நம்ம போய் யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது, தும்பிக்கையை தடவி கொடுக்கறது, அதுக்கு போயிட்டு அதுக்கு தேவையான உணவுகளை வழிக்க கொடுக்கறது, நம்ம பிள்ளைகளை தூக்கி அது கழுத்து மேல ஏத்தி ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறது, அல்லது யானைகளை கூட்டிட்டு வந்து வசூல் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த தட்டுல வந்து அல்லது யானைகிட்ட காணிக்க கொடுக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் இனிமே செய்யறப்ப மிக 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 எச்சரிக்கையா இல்லாட்டி ஏதாவது ஒரு நாள் நூற்றுல ஒரு நாள்ல வந்து ஒரு விபரீதங்கள் ஊர்ல கடைவீதிகள்ல தெருக்கள்ல ஏற்பட்டா பல டசன் கணக்குல நூத்து கணக்கான பேருடைய உயிரிழப்புக்கு நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருமேங்கிற கவலை இன்னைக்கு எல்லாருக்கும் வந்திருக்கு. அப்படிலாம் இல்லாம தவிர்க்கிறதுக்கு இது போன்ற விலங்குகள் தான் நம்ம எப்படி தொடர்பு வச்சுக்கணும், அதுட்ட நம்ம எந்த மாதிரி நடந்துக்கணுங்கிற ஆராய்ச்சிகளையும் எச்சரிக்கையையும் இப்ப வந்து எல்லாரும் எண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க நம்ம இந்த சேனல்ல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் நாட்டுல நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகள் உங்க வீட்டுக்குள்ள நாலு சுவருக்குள்ள இருக்கிற உங்க வீட்டுக்குள்ள வந்து சேர்றதுக்கு இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.